வணக்கம் நல்ல வகையில நம்பருக்கீங்க ஒன்பது மணிக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னாங்க அது தமிழ் சினிமாவில் நடக்குமா கொஞ்சம் கொஞ்சம் சுழற்சா போட்டுட்டு பண்றீங்க மயிலாஜி இந்த படத்தை பற்றி என்ன பேசுகிறது அப்படின்னு இந்த மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் என்னோட முதற்கன் வணக்கத்தை சொல்லுகிறேன் அஞ்சு வரி பேசுறேன் பத்து வரி பாஞ்சு வரி பேசுறேன் பேசுகிறேன் ஆனால் அடுத்தவங்கலாம் பேசுறங்கறதுனால வணக்கத்தை சொல்லிட்டு மற்ற விஷயங்கள் பேசிடுவோம் இந்த படத்தின் தயாரிப்பாளர் அர்ஜுன் அவர்கள் என்னோட மாமா பிரசாதத்தில் ஆரம்பிச்சது இப்போ தேட்டர் கமலா தேட்டர் வரைக்கும் வந்துருச்சு வளர்ந்துக்க மாமா முதம்பொட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா ஒரு நாங்கள் எங்கள் சொந்த ஊர் வந்து சேத்தூர் காஞ்சிபுரம் பக்கத்தில் அந்த எங்கள் தாத்தா அங்கே எங்கள் தாத்தாவோட அப்பா பகாதத்துல நாங்கள் புறம்பேருந்து அந்த சரியாக மலையெல்லாம் பெய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு பெரிய பெரியவரத்தில் வந்து செட்டில் ஆகிடும் மழை பெய்ஞ்சாலும் பெய்யாட்டி நான் அந்த ஊரில் தான் இருப்பேன்னு சொல்லி அவள் தாத்தா அவங்க அப்பாவோட சேர்த்து உள்ளே இருந்தார் அவங்க அப்பா தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஒரு டிரைவர் எங்கள் அப்பா தமிழ்நாடு ட்ரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஒரு கண்டக்டர் எங்கள் தாத்தா அதே ட்ரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் டிரைவர் என் சித்தப்பா எலக்ட்ரிஷியனு என் இன்னொரு சித்தப்பா அவர் வந்து ஃபோர்மேன் நாங்கள் ஒரு நாலு பஸ் வச்சுருந்தோம் அதை வந்து டிவிஎஸ் கொடுத்தோம் டிவிஎஸ் தமிழ்நாடு எடுத்துருச்சு அதனால அவங்க கொண்டு போய் தமிழ்நாட்டில் வந்து இந்த பஸ்ஸை கொடுத்துருக்காங்க அதனால அவங்க விளையாட்டாங்க அப்படின்னு டிவிஎஸ் ரெக்கமெண்ட் பண்ணி அப்படியே தமிழ்நாடு கார்பரேஷனில் அந்த பஸ்ஸில் இருந்தோம் ஒரு சாதாரண டிரைவரோட பையன் பயங்கரமாக படித்து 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 மதுரை மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ஒரு டாக்டர் ஆகி நான் அந்த ஊரில் தான் இருப்பேன் இந்த பத்து ரூபா டாக்டர் அஞ்சு ரூபா டாக்டரு இருபது ரூபா டாக்டர்னு சொல்லுவோம்ல அது மாதிரி டாக்டர் அட்ரன் சார் நீங்கள் காசே நம்ம கூட நம்பிக்கை நீங்கள் போகலாம் ஒரு பெட் எதுவும் படுத்துக்கலாம் எப்போ வேணாலும் மறந்து விடுவார் எப்போ வேணாலும் சேர்ந்து விடுவார் எப்போ வேணாம் மறந்து கொடுப்பார் அவர் கோயிலுக்கு போனால் தான் கிடையாது அவர் கோயில் போனதான் சரித்திரமே கிடையாது சாமியை பற்றி பேசுகிற சரித்திரமே அப்பா அம்மா பாரதியார் வள்ளுவர் அவ்வளோதான் கம்பர் அவரை ஹோட்டல்ல சாப்பிட்டு அவரை உட்கார வச்சு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு போட்டா காமிச்சிட்டேன்னா நான் உங்களுக்கு ஒரு லட்சம் தரேன் இப்போ கீழே வச்சுருக்க தண்ணி எடுத்து அவர் ஒரு மடங்கு குடிச்சிட்டாருன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்சம் தரேன் ஏசிலேயே கொண்டு போய் மூணு மணி நேரம் உட்கார வச்சுட்டேன்னா நாலு லட்சம் ரூபாய் தரேன் சாதாரண மனிதன் மாதிரி ஒரு ஒரு சாதாரண மனிதனே கிடையாது இப்படி ஒரு காமெடியா வர்றதில்ல அவங்க எல்லாம் மனித இனத்துக்கு தனி மனித ஒழுக்கம் வந்து அவரை மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருக்கு இப்ப கூட நேற்று சென்னையில இருந்து வந்திருக்காரு இது சேத்துல இருந்து வந்திருக்காரு எனக்கு தெரிஞ்சு நேத்தே தைச்சோல் புடிச்சோல் கட்டி வந்துருவாரு நினைக்கிறேன் எங்கேயுமே சாப்பிட்டுக்க மாட்டார் எங்குமே சாப்பிட மாட்டாரு நீங்க ஏதாவது ஒரு அன்பவா கொடுத்துருங்க காயின் வாங்கி வச்சுட்டு பின்னாடி வச்சுருவாரு அதுக்கப்புறம் ஆட்டியா கொடுத்துருவ எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை பாக்குறாரு நான் என் குழந்தைங்க கோயிலுக்கு போறேன் என்கிட்ட வந்து மாமா எனக்கு ஒரு பரமண்டா அப்படின்னாரு பண்ணிடுவோம் மாமா இவ்வளவு செலவாகும் அப்படின்னா இவ்வளவு ஆகும் இவ்வளவு ஆகும் அப்படின்னு சரி மாமா சரி மாமா பண்ணிடலாம் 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 எங்க மாமா என்கிட்ட ஒரு கதை சொல்லுவார் மாமா இந்த கதை வந்து அப்படி இருக்குமா இப்படி இருக்கு இப்படி இருக்கு இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நாலு வருஷமா பேசும் இல்லமா அது வந்து கண்ணை பாக்குது காதை பாக்குது மூக்க பார்க்குறது காலை பாக்குறேன் அப்படி பின்னாடி தான் பாக்குறேன் ஆனா முடிய பாக்கலாம் மாமா ரொம்ப குழப்பம் மாமா அப்படியே போச்சு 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 எனக்கே நல்லதா தெரிஞ்சு மாமாவை வந்து நான் ஒரு சினிமாவை கூப்பிட்டு வந்து மாமாவுக்கு ஏதோ நல்லவங்க அழிஞ்சுனா ஓகே மாமாவுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா சிங்க போய் கரெக்ட் பண்ணி டாக்டர் கழிவு தண்டி ஆக நான் லீட் பண்ணது கூட மாமாவுக்கு நல்லது மாமாவை வச்சு மாமா வந்து படம் எடுக்கிறேன் நான் எடுக்கல ஆனா எடுக்கலன்னா அவர் சொன்ன கதையை நான் பண்ணாருனாலும் நான் எடுக்கல ஆனா அஜயின் பாலாவை சந்திக்கும்போது அஜயின் பாலா சொன்ன கதையை கேட்டிருக்காரு அவரோ எடுக்கிறாரு அப்ப என் மாமா மேலே கோபம் மாடுவாங்க ஆனா இருந்தாலும் இந்த மயிலாஞ்சிக்கு அவர் சேர்த்த ஒரு கூட்டணி இருக்க ராஜா சார் சரி சார் எப்படின்ற ஒரு மிகப்பெரிய கூட்டணி இருக்கு இந்த கூட்டணிக்கு வந்து மாமா வந்து எவ்வளவு தூரம் சினிமாவை நேச்சிட்டுனா இந்த கூட்டணிக்கு எல்லாம் நல்லது சொல்லுவாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு சினிமாவை அதிகமாக நேசிக்கிற ஒரு கேரக்டர் அவர் ரொம்ப அதிகமாக நேசிப்பார் நான் அவரை பார்த்தேன்னா மாமா மண்டலிக்கு என்ன வாழ்ந்து கொடுக்குறையே கையால் வளர்ப்பு வளர்ப்புகள் இருக்கிறது தூக்கம் துப்பாடுலாம் என்ன செய்யலாம் தண்ணி அடிக்காமல் இருக்காரு என்ன செய்யறது அப்படின்னு நம்ம தான் ஆனால் அதுக்கு முன்னாடி படத்துக்கு எவ்வளோ தெரியும் இந்த சீனை எப்படி எடிட் பண்ணுறாங்க இந்த சீன் எப்படி டப் பண்ணுறாங்க இது இந்த விஷுவல்ஸ் எல்லாம் எடிட் பண்ணுறாங்க இது எந்த கேமரால எடுக்கிறாங்க என்ன ஏது அப்படிங்கிறத டெய்லி கேட்டுகிட்டே இருப்பார் எங்கள் வீட்டிலேயே சொல்லுவாங்க எவ்வளோ நேரங்கள் ஒரு மணி நேரம் ஒரு ஆள் கூட பேசுங்க யார் கூட பேசுங்க அப்படின்னா தயப்படுறார் டாக்டர் அர்ஜுன் அவர்களோட தான் பேசுறாங்க நீட் பத்து மணிக்கு பேச அஞ்சு பதினொன்று மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் பேசுவாள் நிறையா பேசுவோம் மாமா எப்படியாவது சினிமாவில் இருந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு காதல் பிடிச்சா முத்திராமத்தில் ஒரு ஜட்ஜு கேரக்டர் முத்தியாட்டை சொல்லி வாங்கணுமா அப்படின்னா எப்போம்மா அப்படி வரணும்னு அஞ்சு மணிக்கு வாங்குவாம்மா காலையில் நீங்கள் எந்த வரணும் அவனுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடணும் வாங்க உங்களுக்கு தான் பேசாருன்னு அஞ்சு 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 வரைக்கும்லாம் வந்தார் இந்த மாதிரி மஞ்சள் இருக்காங்க ஒரு ஒன்றரை மணி தான் இருந்தாங்க மாப்பிளம் அஞ்சு மணிலேருந்து வந்துருக்கேன் மாமா சாப்பிடணும் அவங்க அப்புறமே டப்புனு போய் காருக்குள்ளே கார்க்குள்ள ஒரு டிஃபனில் இருந்து அதை சாப்பிட்டேன் நீங்கள் சாப்பிட்லாம் அப்புறம் மாமாவை கூப்பிட்டு போனேன் போனோன்னு எங்களை தோசை ஊற்றிருந்தாங்க தமிழ் சினிமாவில் புதுசாக வந்துருக்கல லைவாக தோசை ஊற்றுறது தெய்வ லைவாக விக்கி ஊற்றுறது லைவாக பூடியாக போடுறது சின்ன சின்ன தோசையாக கூடாது என்ன மாப்பிள்ள என்னமா சின்ன தோசையா இருக்கும் சினிமாவத்தை வளர்ந்துட்டேன்னா எல்லா சில படமும் சிறுசாயிரும் பெரிய இட்லியா போட்டாங்க கடிக்க முடியாது அதனால சின்ன இட்லிய போய் சின்ன தோசையா போட்டா போட்டாங்க பெரியால்தான் சின்ன தோசையா போடணும் மனுஷன் பெருசாக சின்ன அளவில பெருசா ஆகும் கேரியர் தகுந்த மாட்டேன்னா சின்ன இட்லியா இருக்கும் ஏன்னா அவர் கடிக்க மாட்டார் ஏன்னா அவர் வேற வேலை இருக்கு வேற என்ன போனே தோசை ஊற்றி ஒரு தோசை ஊத்தணும் வெள்ளக்கருவு மட்டும் தோசை போடணும்னாங்க அதையும் பார்த்தாரு வெள்ளக்கருவு மட்டும் கொஞ்சம் வேலைக்கு நிர்ணயத்தோடு சேர்த்து ஊத்தணும்னாங்க அதையும் பார்த்தாரு ஏன் ஆமா இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தோசை சூடுவாங்க அப்படின்னு நினைச்சேன் மாமா என்ன ரெண்டு வருஷம்ல டைம்ல போல எடுக்கிறது பேசுவோம் பேசுவோம் ரெண்டு தான் பேசுவான் என்ன விவே கிருஷ்ணே என்னன்னு சாமிச்சார் எல்லாத்தையும் வீட்டு கம்பார் திருவிழா பாந்திய திருவிழா வள்ளுவர் திருவிழா அங்கே அச்சு முறுப்பாரு ராஜபானை சேர்த்து விழுதுனோரையே கல்லை கெட்டுப்பாரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கொட்டடிச்சு இருந்து போவார் டங்கடக்கட தங்கட மாமா வேர்க்கு தவம் இருந்தான்னு பரவாயில்ல வானுங்கப்ல அப்படின்னு எழுத்துட்டு போய் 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 மீட்டிங்கை போட்டு தாய் தமிழக பேச வச்சு அட வச்சு எந்த வச்சு எம்எல்எல்லாம் ஆனால் எங்கள் மாமாட்ட ஆரியாவை பார்த்து ரெண்டு ரெண்டு பேரை வயதாக வரலன்னு வச்சு உன்னிட்டு உள்ள வைப்பேன் உன்னாட்டு உள்ள வச்சுக்க தெரியுமா அப்படின்னு சொல்லணும் மாமா திணறி விழுத்து உருவித்து தனியாக போய் அழுது கதவை போட்டி சிந்திச்சு அப்புறம் எப்படி கிளைஞ்ச பைபாஸில் இந்த பக்கம் போயிரு சர்வீஸ் ரோட்டில் ஏகலன்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்திவிட்டு இந்த படம் அவருக்கு வந்து எங்கள் சார் சொன்ன மாதிரி அர்ஜுனன் பேர் பத்து அர்ஜுனன் பேர் பத்துங்கிற மாதிரி ஆமா எல்லா விஷயங்களுமே கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே கஷ்டமான விஷயம் எதுவுமே ஈசி இல்லையா உங்களுக்கு தெரியாதா வந்தோடனே ஒரு ஆளுக்கு ஒரு ருசி போட்டு எல்லாத்துக்கு அனுப்பிச்சிங்க கொஞ்சம் எரியா நாலு நாள் ரீதியாக ரெண்டு பேசாமல் இருக்கக்கூடியா பேசாமல்யா கைக்காக கட்டுப்படியா ஒரு நாள் கஞ்சி குடியா ஒரு நாள் கார்ல எரிஞ்சு போடியா அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் சேவைப்படுத்தினீங்க அதே மாதிரி தான் ஆமா நீங்க வந்து கொடுதி கொடுது வறுமை கொடுங்க இளமையில் வறுமை கொடுங்க ஒண்ணு இருக்குல்ல அது மாதிரி நீ முதல் படத்திலே இவ்வளவு சமப்படுத்திருந்தாலும் அதை உங்களை மிகப்பெரிய பக்குவப்படுத்தும் அந்த உட்கார்ந்து கன்னியாணம் சார் அவங்க படம் படாத கஷ்டமா அவர் படாத கஷ்டமா அந்த ஐஏஎஸ் எல்லாம் அவர் எப்படி படித்தார்னே தெரியல அவரை நீங்க அறிமுகப்படுத்தி விட்டீங்க அவரை கொரோனா காலத்தில் நான் படுத்தின படம் எனக்கு தெரியுமா

பெரிய இருந்தால் படம் கிடைக்கும் அடுத்து எங்கள் அன்னை சின்ன எங்கள் வீட்டில் வெங்காயம் வச்சா படத்தில் டயட்டேன் இங்கே வந்து எங்கள் அன்னை வீட்டில் போய் வேணா போன சாப்பாடு விடுவார் அதுக்கு போய் இதை போய் சாப்பாடு சாதாரண சாப்பாடுலாம் கிடையாது உங்களிடம் என்ன செஞ்சாது சட்டை வேலை பார்த்து வச்சுக்க அன்னை சீனா என்ன முடிஞ்சு போயிட்டு மஞ்சள் சாப்பிடுவோம் கூட அஞ்சு சாப்பிடும் செக் வாங்கிட்டு வந்து நான் நான் போய் கடைக்கு போய் ஒரு நல்ல அரிசி ஒரு நல்ல அரிசி ரெண்டு பத்து ரூபாய் பாயிட்டு தயிர் ஒரு நாலு முட்டை ஒரு நாட்டு உடனே ஒரு சிக்கன் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து நினைச்சு அமைக்கலாம் என்னடா தம்பி இப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கேன் பதினோரு மணிக்கு வந்துடுவா தம்பி எல்லாம் நான் சொல்றது எழுதுறாங்க ஒரு அறுபது முட்டை ஆறு கிலோ கோழிக்கி நாலு முட்டை அந்த இது மாதிரி இது மாதிரி இருக்கு மேடம் வரவரிசை இருக்கு மேடம் ரெண்டு கிலோ வாங்க சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ வாங்குடா பச்சை மிளகா வாங்குடா இல்லை மூணு லிட்டர் தயிரை வாங்குடா ஒரு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிடற மாதிரி ரசம் வைக்க சொல்றா இல்லை அவனுக்கு ரசம் அந்த பிடிக்கும் சாப்பிட மாட்டாங்க அந்த கொஞ்சம் பிள்ளை சொல்றாங்க தனியாக வைக்க சொல்றாங்க தயிரை தனியாக வைக்க சொல்றான் அந்த மூடு மூடுவங்க வைக்க சொல்றா சின்ன சின்னவங்க நிறைய பேர் சாப்பிடறாங்க அறுவட்டா பார்த்தா பாடுறா அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாங்க என்கிருந்து வர்றாங்க எப்படி சாப்பிட்டு போறாங்க கூட கழுவா போயிடாங்க

சென்னையில இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பா இருந்துச்சு அண்ணனை பத்தி அண்ணனும் அப்படியே கோடம்பாக்கத்துலேயே நடந்து வாய்ப்பா எல்லாம் சொல்லிடலாம் ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்குமே ஒரு நம்ம ஒரு பெரிய பழம்புதான் வாய்ப்பு கிடைச்சி பெரியாடு நடிகை அப்படின்னு நினைக்கிட்டு இருக்காரு அதுக்கு தெரியும் இருக்கோ அப்படின்னா நீங்க சொல்லப்பா பிறந்த ஷூட்டிங்கப்ப தண்ணியை அவங்க இருந்து பேசிக்கிறீங்க நாங்களாம் சிரிச்சுட்டு இருப்போம் செகண்ட் ஷூட்டர் போயில என்ன சிரிக்கிறீங்க என்ன சிரிக்கிறீங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க சோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம் ஒரே ரயில ஒரே அறையில் ஒரு பத்து நாள் பேசலாம் இருபது நாள் பேசலாம் ரெண்டு மாதம் பேசலாம் மூணு மாதம் பேசலாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேச முடியுமா என் அண்ணன் சின்னண்ணன் செல்லின் சார் டாக்டர் பாலா பாலாசாரு ஆர்த்தர் வின்சன் ஜெயமோகன் ராமகிருஷ்ணன் இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம் பேசிக்கிட்டே இருப்போம் நூறு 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 படம் பார்த்து ஒரு நல்ல படம் எடுக்க முடியாது ஒரு படத்தை நூறு தடவை பார்க்கணும் ஒரு நல்ல படத்தை நூறு தடவை பாரு நல்ல படத்தை பாரு அந்த கட்சியில் தூக்கி ஒரு படம் பாக்குறாங்க உலகத்துல சத்யஜித் ஜேம்ஸ் கம்பர் அண்ணா என்னென்னு சொல்லாதா இந்த பக்கத்துல உட்காந்து பெண்ணியா இந்தியா பேர சொல்றா அப்படித்தான் சொல்லுவாரு அது போட்டதுக்குள்ளேயே கண்டியம்மன் சார் என் படத்துல ரெண்டு படத்தில் அஜித் படத்தில் நடிக்க சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டேன் வர ஆபீஸ்லாம் வச்சுருவேன் அப்படின்னாரு நீங்கள் பண்ணாலும் பண்ணாட்டியும் உங்களை பண்ண வச்சுக்காருன்னு அது ஏதோ லேட்டு பிரச்சனை அதனால் பண்ண முடியாமல் போச்சு என் சாரி என் சகோதரன் புத்தாரு மதிப்பு போட்டதுக்குள்ளேயே மிஸ்கின் சார் நான் பன்னெண்டு மணிக்கு ஐய சொல்ற ஒரு தான் கேட்பாரு என்ன சாப்பிட்ட அதை மட்டும் சொல்லுங்க இல்ல பன்னெண்டு மணிக்கு பேசுறீங்களே அப்படின்பாரு என்னைக்கா ஒரு இடத்துல போய் கத்துக்கலாம் அப்படின்னு போஸ்கின் சார் சைக்கோட பண்ணேன் சைக்கோல பண்ணேன் ஒரு சைக்ரம்ல அந்த த்ரில்லர் கேரக்டர் வர்க்கி போவீங்கள என்னைய விட்டு இறங்க போவதில்ல ஒரு சின்ன சீக்கிரம் சைலண்டா இருக்கும் அப்போ தேட்ட ஆடினு சொன்னா கத்துனாயே சிங்கப்புள்ளி இறங்கிராத ஒண்ணு கொன்றுனா சிங்கப்பிள்ளை இறங்கிடாத கொன்றுவான்னா நான் இறங்கே அதே மாதிரி அந்த சீக்கிரம்ஸ்ல என்னை கணிப்பாங்க அப்போ சொன்னா என் கேட்கல கொன்றுவான்னு கொன்றுனேன் இறங்காதான் கொன்றான்னு சொன்னேன்னு சொன்னாயி அதையே அழகுங்க ரெண்டரை வருஷம் வச்சு நல்லா ரொம்ப படம் பார்த்தாங்க

એરેક્ટર વિશે શૂટિંગ મુજબ મુજબ નુમર વરિયાટ સ્ટ ટી શું શાટ્સ ગીટ ક્યાપુ એટલે પછી સાર પડ அவருக்கு நிறைய தேவைப்படுவோம் அவரை வச்சு சொல்லுங்க எனக்கு அவருக்கு அடையாளத்தின் சட்டை எடுத்துக்கொண்டு இல்லீஸ் பேச முடியாது சார் காலையிலேயே போயிட்டே இருக்கும் இந்த ஒவ்வொரு நிகழ்வும் தான் ஒவ்வொரு நிகழ்வும் தான் நம்ம சினிமாவில் இன்னும் இருக்க செய்யணும் இந்த படத்தை எடுத்த தலைவர் அர்ஜுன் சார் அவர்களுக்கு எங்கள் மாமா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியும் சொல்லிக்கிறேன் நாலு படத்துல நாலு படத்துல வேலை பார்த்தோம் அந்த படத்துல வேலை பார்த்தோம் எனக்கு தெரிஞ்சுமே அந்த லாங்குடியில வந்து நேர்மை மருத்துவ இந்த செட்டு இவ்வளோதான் இவ்வளவுதான் நீங்க சொல்லுவீங்க நீங்க என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சு விஷயம் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரியார் அண்ணன் தமிழ் என்ன ஆர்ஜின சார் அவர்களுக்கும் பேரரசு அவர்களுக்கும் எல்லோருக்கும் அம்மா அவர்களுக்கும் எல்லோருக்கும் நீங்க சொல்லிக்கிறேன் இந்த படத்தை ஊடகவியல எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு ஒரு உன்னதமான ஒரு விஷயமா கொண்டு போங்க எடுத்தாங்க கைச்சி சொன்ன மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக நல்லபடியா எழுதுங்க ஒரு கிட்ட விஷயத்தை எல்லாருக்கும் போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு பொங்கி பொங்கி எழுந்த கூட தவற சுட்டி காட்டுங்க என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமரு நன்றி வணக்கம்